விபத்தில்லா தினம் பிரச்சாரத்தை இன்று நம் கல்லூரியில் துவக்க வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் முதல் மூன்று மாதங்களின் படி சென்னை மாநகராட்சியில் மட்டுமே நம்முடையதாக இருக்க வேண்டாமா? சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் பொறுப்பான வாகனம் ஓட்டுவதை மேம்படுத்துவதற்கும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி விபத்துகள் இல்லாத தினமாக இருபது நாள் பிரச்சாரத்தை போக்குவரத்து போலீசார் தொடங்கியுள்ளனர். இதற்கு நாம் அவர்களும் துணை புரிய வேண்டும். சரி, ஜீரோ ஆக்சிடென்ட் டே, ஜீரோ விபத்து நாள் என்றால் என்ன? அதாவது விதிமீறல், அபராதம், விபத்து, விபத்து உயிரிழப்பு என அனைத்தும் ஜீரோவானால் விபத்துகளின்றி விபத்து மரணங்கள் ஜீரோவாகிவிடும் அல்லவா? ஆகையால் இதனை மையமாக வைத்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவின் ஆணையின்படி இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நமது போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்தியாவிலேயே முதல் முறையாக சாலை விபத்துகளை குறைக்க வாகன ஓட்டிகளிடையே சாலை பாதுகாப்பை மேம்படுத்தவும் விபத்தில்லா தினம் என்ற பெயரில் மெகா விழிப்புணர்வு நடந்து கொண்டு வருகிறது. கடந்த ஆண்டு ஆய்வு அறிக்கையின்படி எழுபத்தைந்து சதவிகிதம் இளைய தலைமுறையினரே விபத்துக்குள்ளாகியுள்ளனர். சிந்தித்து பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அறிக்கையின்படி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூறு மரணங்கள். வீட்டிலிருந்து வாகனத்தை எடுக்கும் போது பார்த்து கவனமா போயிட்டு வாங்க என அக்கறையுடன் ஒருவர் கூறும்போது, அது சரி, நாம ஒழுங்கா போனாலும் எதிரே வரவன் ஒழுங்கா வந்தாதானே என மற்றொருவர் மற்றொருவர் பதிலளிப்பதும் பொதுவாக எல்லா வீடுகளிலும் நிகழக்கூடியது. அனைவருமே ஒழுங்கோடு தான் வாகனம் ஓட்டுகிறோம் என்றால் யார் தான் தவறு இழைப்பது? யார் மேல்தான் தவறு? நமக்கு நாமே பாதுகாப்பு. நாம ஒழுங்கா போனாலும் எதிரே வர்றவன் ஒழுங்கா வருவதன் பொருள் நாம வழி கொடுத்து நிதானமாக செல்ல வேண்டும் என்பதே. வாகன விபத்துகளுக்கு காரணமாக இருந்தாலும் இவற்றில் ஓட்டுநரின் நடத்தை, அதாவது அவரின் உளவியலையே விபத்துக்கான முதன்மை காரணமாகும். இதை எண்ணற்ற ஆய்வுகளும் கூறுகிறது. எவராலும் சிந்திப்பதிலிருந்து விடுபட இயலாது. வாகனம் ஓட்டும் போது மனம் எதையாவது யோசித்துக் கொண்டேதான் இருக்கும். அவ்வேளையில் எதிரில் ஒரு வாகனம் வந்துவிட்டாலோ, முன்னால் சென்ற வாகனம் திடீரென்று நின்று விட்டாலோ, பள்ளம் அல்லது வேகத்தடை இருந்தாலோ நிகழ்பொழுதுக்கு மனத்தை கொண்டு வந்து அடுத்து செய்ய வேண்டியதை உடனடியாக முடிவெடுக்க கால அவகாசம் இருக்கும் அளவுக்கு நாம் வாகனம் ஓட்டும் வேகம் இருக்க வேண்டும். அப்படி இல்லாத போது முடிவெடுத்து செயல்படுவதற்கு முன்பாக நடந்து விடுகிறது. கடந்த ஆண்டின்படி தமிழ்நாட்டிற்கு முதலிடம் எது தெரியுமா? அறுபத்தி நாலு விபத்துகளை பதிவு செய்தது. இந்நிலை மாறி விபத்தில்லா நாள் மட்டுமல்ல, விபத்தில்லா மாதம், விபத்தில்லா ஆண்டு என நமக்கு பெயர் சேர வேண்டும். இதற்கு நாமே நமக்கு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். படியில் பயணம் நொடியில் மரணம் என்பது மாறி சிரிக்க அல்ல சிந்திக்க என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வாகனம் ஓட்ட வேண்டும். சாலையில் கவனம் வைப்பீர், விபத்தை தவிர்ப்பீர் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.